வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக கன்னிராசியை பொறுத்தவரை தங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி பகவான் பயணத்தில் இருப்பதால் இந்த வாரம் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல குறிப்பில் நலமாக வாழக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கணிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு உதவும் வகையில் கிரக நிலைகளின் நகர்வுகள் யாவும் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகிறார்கள். இதன் விளைவாக இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் உங்களின் ஆரோக்கியம் சார்ந்து மேலும் நல்ல முடிவுகள் எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த வாரம் பல கன்னிராசி மக்களின் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் உருவாகும். அந்த சூழல்கள் இருக்கிறது. அதில் வெற்றியும் பெறுவீர்கள். அதன் காரணமாக கன்னிராசி மக்கள் பணத்தை சுதந்திரமாக செலவழிக்கவும் ஆடம்பரமான விருந்து கூட நடத்தவும் திட்டமிடலாம். குடும்பத்துடன் உறவுகளுடன் மகிழ்ந்து இருப்பதற்குண்டான சூழ்நிலைகளை நீங்கள் திட்டமிட்டு செய்வீர்கள். இருப்பினும் இந்த வார நேரத்தில் அவசரமாக எதையும் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் தேவையற்ற நிகழ்வுகளில் அதிக பணத்தை வீணடித்து பின்னர் நீங்களே அதற்காக வருந்த வேண்டிய சூழலும் இருக்கிறது என்பதை நினைத்து மனதை தெளிவுபடுத்தி செயல்படுங்கள். இந்த வாரம் நீங்கள் உங்களின் குடும்ப உறுப்பினரை சந்தோஷப்படுத்தவும் அவர்களின் நோக்கங்கள் குறித்து அவசர முடிவுகள் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். இந்த வார நேரத்தில் அவர்கள் ஒருவித அழுத்தத்தில் இருக்கக்கூடும். அவர்களுக்கு உங்கள் அனுதாபம் நம்பிக்கையும் தேவைப்படுகிறது. கன்னிராசி மக்களின் வேலை மற்றும் கூடுதல் பொறுப்புகள் காரணமாக இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்துடன் உங்களது செயல்பாட்டில் இருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் சில தவறுகளை செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இந்த வாரம் பல கன்னிராசி மாணவர்கள் தங்கள் அறிவை வெளிப்படுத்தும் போது அக்கறையுடனும் உன்னிப்பாக கவனித்து வெளிப்படுத்துவார்கள். மற்றும் இவர்கள் தங்கள் வீட்டு வேலைகளிலும் பங்களிப்பதில் முன் வந்து நிற்பார்கள். இதனால் இவர்கள் தங்கள் பெற்றோரின் பாராட்டுகளை பெறுவார்கள். இருப்பினும் கன்னிராசி மாணவர்கள் தங்களின் மேதமையான கல்வியை பற்றி அதிகம் கர்வப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.